வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டு தற்குறிகள் தனம் அது மட்டும் கிடையாது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும். இன்னொருத்தனுக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு சேவை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ட்டு நாமும் வாழ்ந்து நம்ம வருங்கால சந்ததிகளான பிள்ளைகளையும் அதுக்காகவே பள்ளிக்கூடம்னு கல்லூரின்ட்டு படிக்க வச்சு தயார் பண்ணி விட்டுட்டு போகிறோம் பாரு. ப்பு, இந்த தற்குறித்தனமான உயிரினம் ஒன்று கூட இல்லடா டேய். இன்னைக்கு அத்தனை மனுஷங்களும் தற்குறிகளாக இருக்கிறாங்க. எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் வாழதான் இந்த உலகத்தில். ஆனால் இந்த மாதிரி மடத்தனமான ஒரு வாழ்வியல் கட்டமைப்பை இந்த மனுஷனை தவிர எந்த ஒரு உயிரினமே அமைச்சிக்கல. இது என்ன விதியா இல்லை சதியானா? இதெல்லாம் அறியாமையும் சதியும் இந்த நம்மளோட தற்குறித்தனத்தினால வந்த விளைவுகள் தான். இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? நல்லா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி எந்த மயிராண்டிக்கிட்டும் எவனும் பணி செய்யாத அளவுக்கு, பணிவிட செய்யாத அளவுக்கு, சேவை செய்யாத அளவுக்கு, ஒரு சுயமாக எந்த ஒரு அடிப்படை தேவைக்கும் குறைவே இல்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. ஹ, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? விஜய் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ரொம்ப உருக்கமாக அவர் அவரோட இதில் போட்டிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்ன என்ன பழி வாங்குறதா பழி வாங்குங்க சிஎம் சார், நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஆனால் இவனுங்க என்னன்றானுங்க சில பேர், அதில் கொஞ்சம் கூட வந்து கவலையே கிடையாது, ஒரு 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 குற்ற உணர்ச்சியே கிடையாது அப்படின்றாரு. அதே கண்ணீர் விட்டு அழுது புலம்பி போட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? அவன் நடிகண்டா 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 நடிக்கவா சொல்லி தரணுமா அப்படின்னு வானுங்க இந்த தற்கூரிங்க. இந்த சும்மா போய் ஆறுதல் சொன்னவனுங்கெல்லாம் தன்னை பெரிய மகாத்மான்னு நினச்சிக்கிறானுங்க. நான் விஜய்க்கு ஆதரவாளம் கிடையாது, உண்மையை சொல்கிறேன். இன்னைக்கு போய் சும்மா ஆதரவு ஆதரவு போயிட்டு சும்மா வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தவங்களாம் தன்னை மகாத்மான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, ஏதானு சரி ரொம்ப தான் கொடுக்க முடியல கூட இவ்வளோ கஷ்டத்தில் ஏன்டா இப்படி போய் செத்து போயிட்டாங்களே அந்த குடும்பத்துக்கு எங்களால் முடிஞ்சது இதான் ஒரு குடும்பத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் இதான் இறுதி சடங்குக்காவது செய்யுங்க, கையில் காசுக்கு இதோ இல்லையோ அப்படின்னு எவனானு கொடுத்துட்டு வந்தீங்களா? அதான் திரள் நிதி வாங்குறீங்க, அந்த நிதி வாங்குறீங்க, கொள்ளை அடிக்கிறீங்களா, கூட்டணி வச்சுன்னு கொடுத்தீங்களா? கொடுக்கல. அவனாவது அவன் கூட்டத்துக்கு அவ்வளோலாம் சொல்கிறாங்க. நேரலையில் வந்து ஆயிரத்தெட்டு சேனல் நேரலை போடுறாங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு தெரியுதில்ல. என்னத்துக்கு நீங்கள் வந்து அப்படி வந்து நேரில் பார்த்தா என்ன தெரிய போகுது? அதே மூஞ்சி அதே முகரக்கட்டை அதே தான் தெரிய போகுது. அதை வீட்டில் உட்காந்தே பார்க்கலாம் இல்லை. நீங்கள் வந்து கூட்டத்தில் நெரிசலில் செத்து போயிட்டதுக்கு அது காரணம் உன்னை பார்க்க வந்து செத்தாங்கன்றது ஒரு காரணம் அப்படி விஜய் சொல்கிறீங்க, அது கரெக்டு தான். ஆனால் இருந்தாலும் அவராவது இருபது லட்சம் கொடுத்தாரு. சாகிறதுக்காக வந்து வந்து என்னை பார்த்து சாகுங்கன்னு நான் நினச்சா அவர் மீட்டிங் போட்ட.